காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. காற்றில் கலந்து வரும் ஒலியில், நிலக்கடலில் குதித்து வரும் மலையில், வானில் சிரித்து வரும் நிலவில் நாம் வாழ்வோம் வாழ்வோம் என்ற கானத்தை கேளு. தாரைய தாரைய தைய தருடகதித்தோம் தருடகதித்தோம், தாரைய தாரைய தைய தருடகதித்தோம் தருடகதித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. மலையை குடைந்து சிலை வடித்தோம், மலையை குடைந்து சிலை வடித்தோம், சிறு மணலை கடைந்து கலை படைத்தோம், நிலவில் நடைபழகி கழித்தோம், நிலவில் நடைபழகி கழித்தோம். இனி என்னையும் எழுத்தையும் நம் கையால் தொடுவோம். தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம், தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. ஆடை அணிகலன்கள் அழகா, ஆடை அணிகலன்கள் அழகா, இங்கு ஆடம்பர வாழ்க்கை அழகா. அழகின் புது அர்த்தம் பழகு, அழகின் புது அர்த்தம் பழகு, இங்கு உண்மையும் கல்வியும் அழகு, உண்மையும் உழைப்பும் கல்வியும் அழகு. தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம், தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. சின்னஞ்சிறிய கருந்தேவில், சின்னஞ்சிறிய கருந்தேவில் நாம் தன்னன் தனியே இருந்தாலும் ஒரு புத்தகம் நம் கையில் கிடைத்தால், ஒரு புத்தகம் நம் கையில் கிடைத்தால் நம் தனிமையும் தவிப்போம் தானாக மடியும். தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம், தாரைய தாரைய தைய தருடகரித்தோம் தருடகரித்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே.
தானே.